விருத்தாசலம் அடுத்த வயலூர் ரயில்வே மேம்பாலத்தில் கார் மீது எதிரே வந்த வெளிமாநில பேருந்து மோதியதில் காரில் பயணித்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஐந்து பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது விபத்து ஏற்பட்ட வாகன காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த வயலூர் ரயில்வே மேம்பாலத்தில் கார் மீது எதிரே வந்த வெளிமாநில பேருந்து மோதியதில் காரில் பயணித்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கார் விபத்தில் பயணித்தவர்கள் கோனான்குப்பத்தில் இருந்து நாகப்பட்டினத்திற்கு சென்றவர்கள் என்பது போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது விபத்து ஏற்பட்ட வாகன காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விருத்தாசலம் அடுத்த வயலூர் ரயில்வே மேம்பாலத்தில் கார் மீது எதிரே வந்த வெளிமாநில பேருந்து மோதியதில் காரில் பயணித்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒரு குழந்தை உட்பட ஐந்து பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கார் விபத்தில் பயணித்தவர்கள் கோனான்குப்பத்தில் இருந்து நாகப்பட்டினத்திற்கு சென்றவர்கள் என்பது போலீசாரின் முதல் கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது விபத்து ஏற்பட்ட வாகன காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.